நம்முடைய கனவில் தங்கமோ தங்க நகைகளோ வந்தால் சில நல்ல பலன்களும் சில கெட்ட பலன்களும் நமக்கு ஏற்படும். தங்கம் என்பது எப்பொழுதுமே மதிப்பு மிக்கது. ஆண் பெண் என அனைவருமே நகைகளை வாங்குவதிலும் தங்கத்தை சேமிப்பதிலும் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இந்த தங்கமானது நம்மிடம் இருந்தால் அவசர பண தேவைக்கு நாம் யாரையும் நாட வேண்டிய அவசியமில்லை. அப்படிப்பட்ட தங்கத்தையோ தங்க நகைகளையோ நாம் கனவில் கண்டால் பல பலன்கள் உள்ளது. அதை பற்றி பார்ப்போம். உங்கள் கனவில் ஒரு தங்கத்தேரை நீங்கள் பார்க்கிறீர்கள் என வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அந்த காலகட்டத்தில் செய்ய போகின்ற ஒரு காரியத்தில் மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். நகையை கனவில் காண்பதன் போது, குறிப்பாக நகைகள் கனவில் வருவது வரப்போகும் பெரிய செலவை உணர்த்தக்கூடிய ஒன்று. அது திருமணம் அல்லது குடும்பத்துடனான சுற்றுலா போன்ற ஏதாவது ஒன்றாக கூட இருக்கலாம். எப்போதாவது கனவில் நகைகளை பார்த்தால் அது உங்கள் சந்தோஷ தருணத்தின் செலவினை குறிக்கும் ஒன்று. நகையை அதிகமாக கனவில் பார்த்தாலோ அல்லது குறைவாக பார்த்தாலோ நல்லதிற்கே. நீங்கள் தங்க நகையை பரிசளிப்பது போல் கனவு கண்டாலோ அல்லது உங்கள் துணைவர் அல்லது துணைவி நகையை பெறுவது போல கனவு கண்டாலோ நீங்கள் மிக விரைவில் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டப் போகிறீர்கள் என அர்த்தம். இது உங்களுக்கு மிகப்பெரிய தொழில் வாய்ப்பை தரப்போவதாக அர்த்தம். யாராவது ஒருவர் நகையை அணிந்திருப்பது போல் நீங்கள் கனவு கண்டால் உங்கள் நெருங்கிய உறவினருக்கு பிரச்சனைகள் வரக்கூடும். அது மட்டுமின்றி உங்களுக்கு நெருங்கிய ஒருவருக்கு வேலை இழப்போ அல்லது திருமணம் நிற்கும் நிலையோ ஏற்பட போவதை இது உணர்த்துகிறது. ஆனால் நகை அணிந்திருப்பது திருமண பெண் என்றால் அதன் பலன் மாறுபடும். இது மகிழ்ச்சிக்கான அறிகுறி. இது உங்கள் நெருங்கிய உறவினர் ஒருவருக்கு திருமணம் ஏற்பட போவதற்கான அறிகுறி. மேலும் இது குழந்தை பிறக்கப் போவதற்கான அறிகுறியாகவோ அல்லது கருத்தரிக்கப் போவதற்கான அறிகுறியாகவோ கூட இருக்கலாம். ஒருவர் தங்கத்தை உங்களிடம் கொடுப்பது போல கனவு கண்டால் உங்களின் செல்வாக்கு மற்றவர்களிடம் அதிகரிக்கும். நீங்கள் புகழடைய போகிறீர்கள் என அர்த்தம். தங்க நாணயத்தை நீங்கள் கனவில் கண்டால் உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கப் போகிறது. செய்யும் காரியங்களில் புகழ் அல்லது வெற்றி கிடைக்கும். மனநிறைவோடு நீண்ட ஆயுள் வாழப்போகிறீர்கள் என அர்த்தம். தங்க இலைகளை நீங்கள் கனவு கண்டால் உங்கள் எதிர்காலம் நல்ல பிரகாசமாக இருக்கும். தங்க பானையை நீங்கள் கனவில் கண்டால் நீங்கள் செய்த கடின உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் நீங்கள் புத்துணர்ச்சியாக காணப்படுவீர்கள். தங்கத்தை கண்டுபிடிப்பது போல நீங்கள் கனவு கண்டால் நீங்கள் புதுவிதமான ஒரு விஷயத்தை வெளியில் சொல்ல போகிறீர்கள். அதன் மூலம் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மொத்தத்தில் நீங்கள் எல்லாவற்றிலும் ஜொலிக்கப் போகிறீர்கள் என அர்த்தம். நகையை நீங்கள் வாங்குவது போல கனவு கண்டால் புதிய தொழில் தொடங்கப் போகிறீர்கள் அல்லது உங்கள் தொழிலில் பெரிய முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய மனச்சங்கடங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷமாக காணப்படுவீர்கள். மன அழுத்தம் குறையும். நீங்கள் நகையை அடமானம் வைப்பது போல கனவு கண்டால் ஏதாவது ஒரு பொருளை விற்க வேண்டியது வரும். நகை திருட்டு போவது போல நீங்கள் கனவு கண்டால் திடீர் பணக்காரன் ஆகிவிடுவீர்கள். அது நேர்மையான வழியில் இருந்தால் நல்லது. சில வேளைகளில் பாவ செயல்கள் மூலமும் பணவரவு வரலாம். கவனமாக இருப்பது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.